இருக்குது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, யா அய்யுஹன் நபி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் லிஅஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன். நபியே, உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் மூமினானவர்களுடைய பெண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் கலிமா சொன்ன அனைத்து முஸ்லிம் பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், யுதினீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின், அவர்கள் தங்களுடைய ஜில்பாப் என்ற முழு உடம்பையும் மறைக்கக்கூடிய ஆடையின் மூலம் அவர்கள் தங்களை மறைத்துக் கொள்ளட்டும், தங்களை மூடிக்கொள்ளட்டும் என்று குர்ஆன் ஒரு பெண்ணுடைய ஆடை கலாச்சாரம் எப்படி இருக்கணும் என்றதை மிக தெளிவாக சொல்லுது. ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்றாங்க. யுதினீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின், தங்களுடைய ஜில்பாபுகளின் மூலமாக, தங்களை மறைக்கக்கூடிய போர்வைகளின் மூலமாக அவர்கள் தங்கள் மீது போட்டுக் கொள்வார்கள் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? அவங்க முழு உடம்பையும் மறைக்க வேண்டும். அவங்களுக்கு பாதை தெரிவதற்காக ஒரு கண்ணை திறந்து கொள்ளலாம். யுகத்தீன வுஜூஹஹுன், அந்த பெண்கள் தங்களுடைய முகங்களை மூடிக்கொள்ள வேண்டும். பாதை தெரிவதற்காக, வெளி உலகம் தெரிவதற்காக, பாதையை பார்ப்பதற்காக ஒரு கண்ணை அவங்களுக்கு திறந்து கொள்ளலாம் என்று ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்றான். இஸ்லாத்துடைய பார்வையில, குர்ஆனுடைய பார்வையில, ஹதீஸுடைய ஒளியில ஒரு பெண் தன்னுடைய ஆடையை எப்படி அமைச்சிருக்கணும் என்றதை நாங்க பார்க்கறதுக்கு முன்னால் அத அது ஒரு பக்கம் நீக்கட்டும். ஒரு பெண் ஒரு பெண் தன்னுடைய முகத்தை மூடணுமா தேவையில்லையா? உச்சி முதல் பாதம் வரைக்கும் முழு உடம்பையும் மறைக்கணுமா இல்லையா என்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பெண்ணுடைய பேச்சும் ஒரு பெண்ணுடைய நடையும் ஒரு பெண்ணோடு இன்னொரு ஆண் உரையாடும் பொழுதும் எப்படி இருக்கணும் என்பதனையே குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா நிசா நபி, நபியுடைய மனைவிமார்களை விழித்து அல்லாஹ் சொல்கிறான், நபியுடைய மனைவிமார்களே, உலகத்தில் மிக பேணுதலான பெண்கள், மிக பத்தினித்தனமான பெண்கள், உள்ளம் வெள்ளையான பெண்கள், உள்ளத்தில் மோசமான சிந்தனை வராத பெண்கள், அந்த பெண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா, நீங்கள் ஏனைய சாதாரண பெண்களை போன்றவர்கள் அல்ல, சாதாரண பெண்களை போன்றவர்கள் அல்ல. இனித்த கைத்துன்ன, அல்லாஹ்வுடைய பயம் உங்களுக்கு இருக்கும் என்றால், அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களுக்கு இருக்கும் என்றால், ஃபலா தஹ்லஅன பில் கௌலி ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரத் வகுல்ன கௌலன் மஅரூஃபா.
அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும் என்றால் ஃபலா தஹ்லஅன பில் கவுல், நீங்க முகத்தை மூடணுமா திறக்கணுமா இது அல்லாஹ் சொல்ல இல்ல. உங்களோட குரல் எப்படி இருக்கும், நீங்க எப்படி பேசணும். ஒரு அந்நிய ஆணோட உரையாட வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்பட்டால், திரைக்கு பின்னால் இருந்து நீங்கள் பேசுகிறீர்கள், மறைவில் இருந்து நீங்கள் பேசுகிறீர்கள், கதவுக்கு பின்னால் இருந்து உரையாடுகிறீர்கள், முகத்தை மூடி நீங்கள் உரையாடுகிறீர்கள். இந்த நேரத்தில் முகம் எப்படி இருக்கணும் என்பதல்ல, உங்களோட குரல் எப்படி இருக்கும். அல்லாஹ் சொல்றான், ஃபலா தஹ்லஅன பில் கவுல், நீங்க மென்மையான குரலில் பேச வேண்டாம். நீங்கள் மென்மையான குரலில் பேச வேண்டாம், இனிமையான குரலில் பேச வேண்டாம். ஏனென்றால் ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரல், யாருடைய உள்ளத்தில் மோசமான சிந்தனைகள் இருக்குமோ. இது யாருக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை? நபியுடைய மனைவிமார்களுக்கு. நபி அவர்களுடைய மனைவிமார்கள் வாழக்கூடிய காலத்தில் அவங்களோட உரையாடக்கூடியவர்கள் யார்? ஏனைய சஹாபாக்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரல், யாருடைய உள்ளத்தில் மோசமான எண்ணங்கள் வந்து விடுமோ, மோசமான சிந்தனைகள் யாருக்கு வருமோ, அந்த மனிதனுக்கு உங்கள் மீது குரலை கேட்டு மயக்கம் ஏற்பட்டு விடலாம். உங்களுடைய இனிமையான தொனியை கேட்டு அதன் பக்கம் அவர்கள் கவரப்படலாம். இதனை பார்த்து உங்களை அவர்கள் கவர்ந்து செல்லலாம். உங்கள் மீது கவர்ச்சியும் ஈர்ப்பும் உங்களுடைய முகத்தின் மூலமாக அல்ல, உங்களுடைய குரலின் மூலமாக கூட ஆண்களுக்கு ஏற்படலாம். எனவே அல்லாஹ் சொல்கிறான், நீங்க மென்மையான தொனியில் உரையாட வேண்டாம். வீட்டு கதவு தட்டப்படுகிறது, ஹாஜியார் இருக்கிறாரா? இப்ப நீங்க பதில் சொல்லணும், அவர் வீட்டுல இல்ல. இந்த நேரத்துல நீங்க நீங்க சாதாரணமாக வீட்டுக்குள்ள உரையாடும் பொழுது, கணவனோடு உரையாடும் பொழுது, பிள்ளைகளோடு உரையாடும் பொழுது, ஏனைய பெண்களோடு உரையாடும் பொழுது, எந்த தொனியில் மென்மையாக பெண்களுக்கே உரிய பாணியில் நீங்கள் எப்படி பதில் சொல்வீர்களோ அந்த முறையில் பதில் சொல்ல வேண்டாம். அப்படி நீங்கள் மென்மையாக பேச வேண்டாம். ஏனைய பெண்களோடும் உறவினர்களோடும் உங்களுடைய கணவனோடும் பிள்ளைகளோடும் உரையாடுவதை போன்று நீங்கள் மென்மையாக, நளினமாக, இனிமையாக பேச வேண்டாம். நீங்கள் கரகரத்த குரலில் பேச வேண்டும், காரமான குரத்தில் பேச வேண்டும், சத்தத்தை உயர்த்தி பேச வேண்டும். வகுல்ன கவுலம் மஅரூஃபா, நீங்கள் நடுநிலைமையாக யார் வந்திருக்கிறாரோ அவருடைய உள்ளத்தில் மோசமான சிந்தனை எதுவும் தோன்றிவிடாமல், உங்களின் பக்கமான மோசமான எண்ணங்கள் தோன்றிவிடாமல் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும், பேச வேண்டும் என்று ஒரு பெண்ணுடைய குரல் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். இது குர்ஆன் யாருக்கு காட்டக்கூடிய வழி? இது நபியுடைய மனைவிமார்கள். நபியுடைய மனைவிமார்களோடு நபி அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் உரையாடியவர்கள் ஆண் சஹாபாக்கள். நபி அவர்களுடைய வீட்டுக்கு வருவார்கள், நபி அவர்களை பற்றி விசாரிப்பார்கள், மார்க்க சட்டங்களை விசாரிப்பார்கள், யாசகம் கேட்டு வருவார்கள், சதகா கேட்டு வருவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உரையாட தேவைப்பட்டால் நீங்கள் எப்படி பேச வேண்டும் என்றத குர்ஆன் சொல்லுது. முகத்தை மூடு ஒரு பக்கம், ஒரு பெண்ணுடைய குரல் அதுவும் எப்படி பேணுதலாக வெளிப்பட வேண்டும், இது குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல். இன்னொன்ற குர்ஆன் சொல்லுது, ஒரு பெண் நடக்கும் பொழுது நடை எப்படி இருக்க வேண்டும். وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ. அல்லாஹ் சொல்கிறான், பெண்களே, நீங்கள் பாதையில் நடந்து செல்லும் பொழுது ஆண்கள் இருக்கும் இடத்தால் நடந்து செல்ல வேண்டிய தேவை உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் கால்களில் சலங்கை அணிந்திருப்பீர்கள், கால்களில் கொலுசு போட்டிருப்பீர்கள். நீங்கள் நடந்து போகும் அந்த சத்தம் உங்களுடைய நடையின் காரணமாக நீங்கள் கால்களில் அணிந்திருக்கக்கூடிய கால் கொலுசுடைய அந்த சதங்கையுடைய சத்தம் ஆண்களுக்கு கேட்டு விடாதவாறு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் நடந்து செல்ல வேண்டும். கால்களை தட்டி தட்டி நடக்க வேண்டாம், கால்களை அடித்தடித்து நடக்க வேண்டாம். உங்களுடைய கால் கொலுசுகளுடைய சத்தம் ஆண்களுக்கு கேட்கும் அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம் என்று குர்ஆன் சொல்கிறது. ஒரு பெண்ணுடைய கையல்ல, ஒரு பெண்ணுடைய நெஞ்சு பகுதி அல்ல, ஒரு பெண்ணுடைய கெண்டை கால் அல்ல, ஒரு பெண்ணுடைய முகம் அல்ல, அந்த பெண் தன்னுடைய ஒரு உறுப்பில் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணம் அல்ல, அந்த ஆபரணத்துடைய சத்தம் கூட வெளியே கேட்கக்கூடாது என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த ஆபரணம் வெளிப்பட முடியுமா? அந்த ஆபரணத்தை தாங்கி இருக்கும் உறுப்பு வெளிப்பட முடியுமா? அந்த உறுப்பை அலங்கரித்து வெளிப்படுத்த முடியுமா? சிந்திக்க வேண்டிய வசனங்கள். எனவே அல்லாஹ் சொல்கிறான், வலா யதுரிப்ன பிஅர்ஜுலிஹின், கால்களை நீங்கள் அடித்தடித்து நடக்க வேண்டாம், கால்களை தட்டி தட்டி நடக்க வேண்டாம். ஏன்?
மின் ஜீனத்திஹின், நீங்கள் கால்களிலே அணிந்திருக்கக்கூடிய அந்த கொலுசுகளுடைய சத்தம் ஆண்களுக்கு கேட்டு அதன் மூலமாக கவர்ச்சி ஏற்படலாம். எந்த அளவுக்கு தூர சிந்தனையோடு, எந்த அளவுக்கு தூர நோக்கோடு குர்ஆன் பெண்களுக்கான வாழ்க்கை முறையை சொல்லித் தருகிறது. இன்னொரு பக்கமாக இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இது சஹாபாக்களுக்கான கைடன்ஸ், சஹாபாக்களுக்கான வழிகாட்டுதல். உலகத்திலே மிகச்சிறந்த மனிதர்கள், உலகத்திலே ஈமானிலே உயர்ந்தவர்கள், அதை போன்ற ஒரு சமூகம் உலகத்திலே இதற்கு பின்னால் தோன்ற முடியாது. ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள், அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டவர்கள், மார்க்கத்திற்காகவே வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். இவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், வஇதா சஅல்துமூஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். சஹாபா பெருமக்களே, ஆண்களே, நீங்கள் நபி அவர்களுடைய மனைவிமார்களோடு உரையாட வேண்டிய தேவை உங்களுக்கு ஏற்பட்டால், உங்களுக்கு முகத்தை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா என்பதல்ல. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு ஏதாவது தேவையா, மார்க்க சட்டத்தை படிக்க வேண்டுமா, அல்லது யாச்சகம் கேட்டு பெற வேண்டுமா, அல்லது நபி அவர்களை பற்றி விசாரிக்க வேண்டுமா, எதனை நீங்கள் கேட்பதாக இருந்தாலும் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப், நீங்கள் திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள். நடுவிலே திரை இருக்க வேண்டும், திரை போடப்பட்டிருக்க வேண்டும், நடுவிலே சுவர் இருக்க வேண்டும், நடுவிலே கதவு இருக்க வேண்டும், நடுவிலே போர்வை இருக்க வேண்டும். இதற்கு பின்னால் இருந்து நீங்கள் அவர்களோடு உரையாடுங்கள். அல்லாஹ் காரணத்தை அழகாக சொல்கிறார். ஸாலிகும் அத்ஹரு லிகுலூபிக்கும். சஹாபாக்களே, இப்படி நீங்கள் நடந்து கொண்டால் இதுதான் உங்களுடைய மன தூய்மைக்கு முதற் காரணியாக இருக்கும். எங்கட உள்ளம் வெள்ளையாக இருக்குது, எந்த பெண்ணை பார்த்தாலும் எனக்கு மோசமான சிந்தனை உருவாக மாட்டாது என்று ஒரு ஆண் சொல்வானாக இருந்தால் அவனை போன்ற பொய்யன் உலகத்தில் யாரும் கிடையாது. அவருடைய வார்த்தை உண்மையாக இருந்தால் அவன் புத்தி சுவாதீனம் இல்லாதவனாக இருப்பான். ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட ஆளை காட்டுவோம். சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் நபி அவர்களுடைய மனைவிமாரோடு மார்க்கத்தை படிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டாலும், உரையாட வேண்டிய தேவை ஏற்பட்டாலும், நீங்கள் திரைக்கு பின்னால் இருந்து நீங்கள் கேளுங்கள். இப்படி நீங்கள் கேட்பதுதான் உங்களுடைய உள்ளத்தின் தூய்மைக்கு காரணமாக இருக்கும். உங்களுடைய உள்ளத்திற்கு மட்டுமல்ல, வகுலூபிஹின், நபியுடைய மனைவிமார்கள் உலகத்திலே மிகச் சிறந்த பெண்கள். அந்த பெண்களை போன்ற தூய்மையான பத்தினித்தனமான உள்ளம் வெள்ளையான பெண்கள் கியாமத்து வரைக்கும் உலகத்திலே பிறக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், திரைக்கு பின்னால் இருந்து பேசுவதுதான் உங்களுக்கு பாதுகாப்பானது. மிகச்சிறந்த சஹாபாக்களை பார்த்து சொல்கிறான், திரைக்கு பின்னால் இருந்து பேசுவதுதான் உங்களுடைய உள்ளத்திற்கும் பாதுகாப்பானது. எனவே என்னுடைய உள்ளம் வெள்ளை என்றால், என்னுடைய உள்ளம் சுத்தமானது என்றால், என்னுடைய உள்ளத்திலே மோசமான சிந்தனைகள் எண்ணங்கள் தோன்றவில்லை என்றால், அதற்கு முதல் அடையாளம் நான் திரைக்கு பின்னால் இருந்துதான் தேவைப்பட்டாலும் உரையாடுகிறேன். இதுதான் உள தூய்மைக்கு அடையாளம், குர்ஆன் சொல்லக்கூடிய அடையாளம். நேரடியாக பேசுதல், நேரடியாக உரையாடுதல், திரை இன்றி உரையாடுதல், முகத்தை பார்த்து உரையாடுதல், நெருக்கமாக இருந்து உரையாடுதல். இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னுடைய உள்ளம் வெள்ளையாக இருக்குது. குர்ஆன் இதனை வன்மையாக கண்டிக்கிறது. உள தூய்மைக்கான அடையாளம், மன தூய்மைக்கான அடையாளம், உள்ளம் வெள்ளை என்பதற்கு அடையாளம் நீங்கள் திரைக்கு பின்னால் இருந்து பேசுவதுதான் என்பதனை குர்ஆன் சொல்கிறது. சஹீஹான ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒரு பெண் பாதையில் நடந்து செல்கிறார். இதா தஅத்தரத்தில் மர்ஆ, ஒரு பெண் வாசனை திரவியம் பூசியவளாக, பெர்ஃபியூம் பாவித்தவளாக, அத்தர் பூசியவளாக, பவுடர் பூசியவளாக பாதையில் நடந்து செல்கிறாள். ஏன்? லியஜிது மின் ரீஹிஹா, அந்த பெண்ணுடைய உடம்பில் இருந்து வீசக்கூடிய வாசம் ஆண்கள் நுகர வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் இப்படி அத்தர் பூசி நடந்து சென்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஹிய ஜானியா, அந்த பெண் ஒரு துர்நடத்தை உள்ள மோசமான ஒரு பெண்ணாக இருக்கிறார். உடம்பை காட்டிக்கொண்டு அல்ல, முகத்தை காட்டிக்கொண்டு அல்ல, உடல் உறுப்புகளை வெளிப்படுத்திக் கொண்டு அல்ல, இறுக்கமான ஆடை அணிந்து கொண்டு அல்ல, உடம்புடைய அவயங்களுடைய பாகங்களை வெளிப்படுத்திக் கொண்டு அல்ல, முற்று முழுதாக மூடியிருக்கிறார், முகத்தை மறைத்திருக்கிறார், உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரை மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் வாசம் வெளியே வீசுகிறது என்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஹிய ஜானியா, அது ஒரு துர்நடத்தையுள்ள மோசமான பெண். ஒரு பெண்ணுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும்? குர்ஆன் சொல்கிறது, குரலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், திரைக்கு பின்னால் உரையாடுங்கள், நீங்கள் அணிந்திருக்கும் ஆபரணத்தின் சத்தம் கூட வெளியே வரக்கூடாது. ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஆபரணத்தின் சத்தம் மட்டுமல்ல, நீங்கள் மேனியிலே தடவி இருக்கும் வாசனை திரவியத்தின் அந்த வாசம் கூட வெளியிலே வரக்கூடாது.
இப்படியெல்லாம் பெண்களுடைய கற்பையும் மானத்தையும் நாணத்தையும் பாதுகாப்பதற்கு வேலிகளை போட்டிருக்கக்கூடிய இஸ்லாம் முகத்தை காட்டலாம் என்று சொல்லி இருக்குமா? முகத்தை மூடுறதுக்கு நான் ஆதாரம் சொல்லல இதுவரைக்கும். முகத்தை மூடணும் என்றதுக்கான ஆதாரம் இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. முகத்தை மூடுறது ஒரு பக்கம் நீக்கட்டும், கையை மூடுறது ஒரு பக்கம் நீக்கட்டும், உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரை ஒரு பெண் மறைக்கப்பட வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பெண்ணுடைய சத்தம் வெளியே வருதல், வாசம் வெளியே வருதல், ஆபரணத்தின் ஓசை வெளியே வருதல், இதனை கூட இஸ்லாம் கட்டுப்படுத்துகிறது என்றால் அந்த பெண்ணுடைய அழகின் உறைவிடம், ஒரு பெண்ணுடைய மொத்த அழகுடைய அலங்காரத்துடைய உறைவிடம் அது முகமாகத்தான் இருக்கிறது. ஆணோ பெண்ணோ இந்த மனித படைப்புடைய மொத்த அழகையும் முகத்திலேதான் நாங்கள் பார்க்கிறோம்.